சனி பகவான் 2.5 ஆண்டுக்கு ஒரு முறை peyarchi உண்டு. இந்த முறை கடந்த 6 மாதத்துக்கு முன் மகர ராசியில் அதிச்சாரம் பெற்றதால் நாம் இந்த 2 வருடம் மட்டுமே அவர் இந்த ராசியில் சஞ்சரிப்பார். இதில் இருந்து எல்லோருக்கும் சுப அசுப பலன்களை தரப்போகிறார் என்பதை பார்க்கலாம். மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு சனி பகவான் அற்புதமாக செய்யப்போகிறார். முதலில் உங்கள் ராசியை சனி 3ஆம் பார்வையாக பார்ப்பதால் ஆயுள் பாகம் நன்றாக இருக்கும். பொதுவாக சுறுசுறுப்புடன் செயல்படும் மேஷராசி நேயர்களுக்கு எதை செய்தாலும் சரியாக செய்ய வேண்டும், சிறப்பாக செய்ய வேண்டும் என்பதில் துளி அளவும் ஒரு மாற்றமில்லை. அவர்கள் எப்போதுமே சிறப்பாக செய்வார்கள், நன்றாக செய்வார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய மேஷராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த சனி பகவான் 11ஆம் இடத்துக்கு வருவதால் காலபுருஷ தத்துவத்தின்படி சின்ன தொழில் செய்கிறார்களோ அதில் லாபகரமாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. அதே சமயத்தில் படிப்பு கல்வித்துறையில் இருந்தவர்களுக்கு நல்ல கல்வியும், இடமாற்றங்கள் ஏற்கனவே ஏற்பட்டிருக்கும் கடந்த மாதங்களில். அப்படி இல்லாத இடமாற்றம் ஏற்படுவது நல்லது. வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடியவர்களுக்கு வேலைவாய்ப்பை தேடினால் கண்டிப்பாக வேலை கிடைக்கும். அதே போல் அவர்களுக்கு பிபி சுகர் மட்டும் மருத்துவ சோதனை செய்வது கொள்வது நல்லது. ஏனென்றால் அந்த 7ஆம் இடத்தை ராசியை பார்ப்பதால் உடம்பில் சில சின்ன ஃபீவர்களோ, அது காய்ச்சல், அந்த மாதிரி சின்ன சின்ன வியாதிகள் தான். அது அப்பப்போ மருத்துவ செலவாக பிபி சுகர் மட்டும் நீங்கள் செக் பண்ணிக்கணுங்கிறது ஒரு விஷயம். அதே சமயத்தில் என்ன தொழில் செஞ்சாலும் அது லாபகரமாக செயல்படக்கூடியது, அடுத்த கட்டத்துக்கு வரக்கூடியதாகவும் இருக்கும். ஒன்று, பூமி வாங்குவதோ விற்பனை செய்வதோ, பாதியில் நின்று கொண்டிருந்த கட்டடங்கள் முழுமையடைந்து கிரகப்பிரவேசம் பண்ணதற்கான வாய்ப்பு உருவாகும். வயதுக்கு ஏற்றால் போல கல்யாணம் ஆகாத சில குழந்தைகளுக்கு கரெக்டான அந்த பருவத்தில் இருக்கும்போது திருமணம் நடந்துவிடும். திருமணம் நடந்து 2 ஆண்டுகள் ஆகிவிட்டது, குழந்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அது குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஏன்னா குரு நல்ல இடத்துல இருக்கிறார் தொடர்ந்து 1.5 ஆண்டு காலத்துக்கு. பொதுவாக ஒரு குரு 1.5 ஆண்டு இருக்கும்போது அதனுடைய ஜென்ம குருவாக இருக்கும்போது உங்களுக்கு வந்து குழந்தைகள் சில வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். 2ல் வரும்போது குடும்பம் அமையத்துக்கான வாய்ப்பு உண்டு. அதனால தான் குழந்தை பாக்கியம் உண்டு அப்படின்னு சொல்கிறதுக்கான வாய்ப்பு. அதே மாதிரி நீங்கள் நீச்ச தொழில் செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். பொதுவாக அந்த லிக்யூடாக செய்யக்கூடிய acid, phenyl, milk, super market இந்த மாதிரி நீச்ச தொழில்களை செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும்னு சொல்லலாம். ஏற்கனவே தொழில் செஞ்சுருந்துருந்தீங்கன்னா அந்த தொழில் அப்படியே விரிவடையும்னு சொல்லலாம். அதே மாதிரி கட்டடங்களோ வீடுகளோ வயதுக்கு ஏற்றாற்போல் நடக்கும். நான் 60 வயசு குருபலம் இருக்குது கல்யாணம் ஆகும்னு சொல்ல முடியாது. ஏன்னா 60 வயசு ஆனவங்களுக்கு குருபலம் இருக்குன்னு சொன்னால் ராமேஸ்வரம் போவாங்க, க்ஷேத்திரத்துக்கு போவாங்க, அந்த மாதிரி சில ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவாங்க. அந்த மாதிரி கல்யாணத்துக்கு இருக்கிறவங்களுக்கு கல்யாணமும், குழந்தைக்கு சுபகிரகம்னு சொல்லுவாங்க குருவை.
அந்த சுபகிரக நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்பு எதை நம்ம எதிர்பார்க்குறோமோ அது நடக்கும் அப்படின்னு சொல்கிறது தான் குருவுடைய வேலை. அதனால் மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பலமாக இருக்கிறதுனால பொருளாதார ரீதியாக மேம்படும், சிறப்பான ஒரு அம்சத்துக்கும். திருக்கொள்ளிக்காடு சென்று வந்தீர்களேனால் கூடுதல் பலமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் சிறப்பான sani peyarchi என்பதில் மாற்றமில்லை. அரசாங்கத்துக்கு செய்ய வேண்டியதோ, அரசாங்கத்தால் இவருக்கு நல்ல பலனும், அரசியல்வாதிகளுக்கு நல்ல ஒரு அரசியல்வாதிகளாக இருந்தால் அவருக்கு நல்ல கட்சியில் இருப்பாங்க, அந்த கட்சியில் முன்னேற்றம், அடுத்த பதவி கிடைக்கும். அந்த மாதிரி சொல்லக்கூடியது நம்ம மேஷ ராசிக்காரங்களுக்கு அரசாங்கத்தால் நன்மையும் அரசியல்வாதிகளுக்கு அடுத்த கட்ட பதவியும் கிடைக்கும் என்பதும் மாற்றமில்லை. தீர்க்க ஆயுளோடு இருப்பார்கள், எந்த விதமான மாற்றமில்லை. சிறு சிறு விஷயங்கள் தானே தர சின்ன பரிகாரங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இதை கவனமாக பார்த்தால் நாம் கண்டிப்பாக இந்த 2024 சரி, சனி பெயர்ச்சியினுடைய மாற்றத்தினால தொடர்ந்து 2 ஆண்டுக்கு நன்றாக இருக்கும் என்பதில் ஐயப்பாடு இல்லை. சுபம்.